ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். அபிராமி அந்தாதியில் உள்ள ஷியாமலா தேவிக்கு உரிய பாடல்களை இந்த பதிவில் காண்போம். ஸ்ரீவித்யா நெறி நின்று யோக முறைப்படி அபிராமி அன்னையை வழிபட்ட அபிராமி பட்டர் இயற்றியதே அபிராமி அந்தாதி ஆகும். அபிராமி அந்தாதியில் 100 பாடல்கள் உள்ளன. முதல் பாடல் எந்த வார்த்தையில் முடிந்ததோ அதே வார்த்தையில் அடுத்த பாடல் தொடங்க வேண்டும் என்பதே அந்தாதியின் இலக்கணமாகும். அபிராமி அந்தாதியில் மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால், முதல் பாடல் உதிக்கின்ற என்ற வார்த்தையுடன் ஆரம்பிக்கும். அதே வார்த்தையை கொண்டே கடைசி பாடலும் முடிவடையும். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்தது கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அளியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்கழிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே.